தம்புடுவே மிக்ஸ் பண்ணுறான். அவனே தான் செய்யணுமா, நான் செஞ்சதுக்கு கோவம் வந்துடுச்சு. காய் தனியாக சாப்பிடவே மாட்டாங்க, இப்படி நூடுல்ஸில் போட்டு கொடுத்தா தான் சாப்பிடுவாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன பண்ண போறோம்னா அக்கா நூடுல்ஸ் தான் பண்ண போகிறேன். என் அக்காவுக்கு அக்கா நூடுல்ஸ் பிடிக்காது, அதனால மேகி வச்சு பண்ண போகிறோம். என் அக்காவுக்கு அதை கொடுத்துடலாம். எனக்கு இது பிடிச்சிருக்கு, அதனால இது பண்ணலாம்.
இது வந்து பாலக் ஹக்கா நூடுல்ஸு. இப்போ செய்யலாமா?
ஆ வாங்க,
ஓகே, நானும் தம்புடும் தான். அம்மா கூட சேர்ந்து செய்ய போறீங்களா, தனியாக செய்ய போறீங்களா?
அம்மா கூட சேர்ந்து.
சேர்ந்து செய்யலாமா? ஓகே. இப்போ வந்து தண்ணி சூடாயிட்டு இருக்கு. இப்போ ஹக்கா நூடுல்ஸ்க்கு இதை போட்டு இது பண்ணலாமா?
ம்
அதையும் எல்லாத்தையும் போட்டுரு. லைட்டாக எண்ணெய் ஊற்றி வேக வச்சிடலாமா? மூடி போட்டு.
அம்மா நான் கொஞ்சம் பண்ணுறேனே.
இந்தா போதும் போதும், ரொம்ப குத்தக்கூடாது. ஒரு 5 மினிட்ஸ் இதுவாகட்டும். அப்படியே கொஞ்ச நேரம் வச்சுக்கலாம். இப்போ வந்து நூடுல்ஸ் செய்யறதுக்கு என்னென்ன இருக்குது சொல்லு தம்பி பார்ப்போம்.
முட்டைகோஸ், மிளகா, பீன்ஸ், தக்காளி, கேரட், வெங்காயம்,
பீன்ஸு, ம் ம் வெங்காயம், அது
கேரட்.
இது எல்லாம் தான் போட்டு வெஜிடபிள்ஸ் இந்த நூடுல்ஸ் தான் நம்ம செய்ய போகிறோம். செய்யலாமா?
ம்
சரி. தம்புடு 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. எப்படி இருக்குன்னு பார்ப்போமா?
ம் அதிகமாக புகை வாட வருது,
ஓப்பன் பண்ணி பார்ப்போமா? பாரு, ஓரளவுக்கு வெந்துடுச்சு,
நல்லா சாஃப்டாக ஆகிடுச்சு.
சாஃப்டாகிடுச்சு. இப்போ வடிகட்டிட்டு வந்துடுவோமா?
ம்
தம்புடு இப்போ செய்ய ஸ்டார்ட் பண்ணலாமா?
ஆ
இந்த பாரு, கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றுறேன் நான்.
ம் பட்டர் கொஞ்சம் போட்டு எண்ணெய் போட்டால் எப்படி இருக்கும்னா செம்மையாக இருக்கும்.
இந்த பட்டர் போட்டுக்கலாமா?
உங்களுக்கு பட்டர் பிடிக்கலன்னா போடாமல் கூட நீங்கள் செஞ்சுக்கலாம்.
போடாமல் கூட செஞ்சுக்கலாமா?
ம்
போதுமா? பட்டர் என்ன போடவா?
போதும், ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும். இந்த அளவுக்கு மட்டும் பட்டர் சேர்த்துக்கோங்க.
கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் போடவா?
ஆ
வதக்கு. இப்படி பிடிச்சிக்கணும். பட்டர் போட்டோன்னா பட்டர் வாசம் சூப்பராக வருது பத்தியா?
ம்
இஞ்சி பூண்டு கட் பண்ணி போட்டோம்னா இவங்க சாப்பிட மாட்டாங்க. அதனால நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சோண்டு போட்டுக்கிறேன்.
இப்போ காயெல்லாம் போட்டுக்கலாமா? ஒன்று ஒன்றா.
ஃபஸ்ட்டு முட்டைகோஸ்,
கோஸு, அடுத்து
நான் வெங்காயம்,
பீன்ஸு, நீ கொஞ்சம் கேரட் போடு, கொஞ்சம் தக்காளி. காய்க்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். சரி, பச்சை மிளகாவும் போடலாம். பச்சை மிளகா போட்டோம்னா அவங்க தம்புடுக்கு பிடிக்காது, கத்துவான். அதனால நம்ம சாஸ் ஆட் பண்ணிக்கலாம்.
சாஸ் சேர்த்தா இன்னும் நல்லா ஸ்பைசியாக இருக்கும்.
ஒரு 2 மினிட்ஸ் மட்டும் வேகட்டும். பாருங்க, இதை நான் காய் ஓரளவு வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம இது போடுவோமா தம்புடே? நூடுல்ஸ் போடுவோமா?
ம் அம்மா அங்கே நின்று
ஆ சரி, நூடுல்ஸ் ஆட் பண்ணியாச்சு.
நான் கொஞ்சம் பண்ணி பார்க்கட்டா?
நம்ம நூடுல்ஸ் போட்டதுக்கப்புறம் நம்ம இப்படி தான் பண்ணணும். இப்போ இதில் உள்ள மசாலாவும் போட்டுக்கலாம். நம்மளோட கரம் மசாலா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோமா? இப்படி கிண்ணாதான் நூடுல்ஸு உடையாமல் இருக்கும். இந்த மசாலா வாசம்லாம் போகிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொஞ்ச நேரம் மூடி வைப்போமா? குட்டிமா இப்போ அவளோட நூடுல்ஸ் செய்ய போகிறா. அங்கே என்ன இருக்கு பாரு, குட்டிமா தான் செய்கிறாங்க.
போதும்ல?
போதும். இது வரேன். கொஞ்சமாக வெங்காயம் இந்த இங்கே இருக்கு பாரு.
இருங்க, வதக்கிக்கோங்க. எனக்கு மட்டும்தான்ங்கிறதுனால நான் கொஞ்சோண்டு இது பண்ணிக்கிறேன்.
ஒரு பாக்கெட் தான் செய்ய போகிறோம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோ.
கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம்.
தம்புடோட நூடுல்ஸ் அங்கே ரெடி ஆகிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்சமாக காய்க்கு கொஞ்சமாக. ஓகே.
போதும்ல? போட்டு நல்லா வதக்கிடலாம். நல்லா நல்லா வேகணும்.
இப்போ கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணுங்க.
தண்ணி கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. எடுத்துக்கோங்க.
அவளுக்கு சூப்பியாக இருந்தால் தான் பிடிக்கும், அதனால கொஞ்சம் நிறையாவே ஆட் பண்ணிக்கலாம். ஆ போதும். இப்போ அதில் உள்ள மசாலா பாக்கெட்டு இதில் போட்டிருக்கோம்.
இதில் மசாலா பாக்கெட் இருக்கா? ஓகே, இப்போ மசாலா போட்டுக்கலாம். கொஞ்சமாவா இல்லை எல்லாத்தையும் போட்டுருவா?
எல்லாத்தையுமே போட்டுக்கோ.
ஒரு மசாலா தானா?
சரி, இதை கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். தம்புடோட நூடுல்ஸ் என்னாச்சுன்னு பார்ப்போமா? தம்புடோட நூடுல்ஸ் என்ன லெவலில் இருக்குன்னு பார்ப்போமா?
நல்லா இது பண்ண மாட்டோமாமா?
தம்புடுவே மிக்ஸ் பண்ணுறான். அவனே தான் செய்யணுமா, நான் செஞ்சதுக்கு கோவம் வந்துடுச்சு. சரி, ஒரு 2 மினிட்ஸ் அப்படியே விடுவோமா? அதுக்கப்புறம் சாஸ் ஆட் பண்ணிடலாம். சரி, கொண்டா.
இதை ஓப்பன் பண்ணிடலாமா?
நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நூடுல்ஸை ஆட் பண்ணிடுங்க.
நூடுல்ஸ் பேக்கெட் பண்ணிக்கலாம். போட்டுறவா?
அப்படியே போடு. மீதி உள்ளதையும் கொட்டிடலாம். தம்புடு வாங்க, உங்கள் நூடுல்ஸ் என்ன ஆச்சுன்னு பார்க்கலாம். சாஸ்லாம் ஆட் பண்ணலாம். இது அம்மா ஆட் பண்ணுறேன். இது வந்து hot and spicy,
Hot and spicy.
hot and sweet ரெண்டுமே உள்ளது. அதனால இதை ஆட் பண்ணோம்னா நல்லாயிருக்கும்.
நான் கொஞ்சம் ஆட் பண்ணிட்டா இப்படி ஊற்றினா தான் கொஞ்சம் டேஸ்ட் நல்லா வரும்.
சோயா சாஸும் கொஞ்சோண்டு ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக ஆட் பண்ணோம்.
இந்த அளவுக்கு அதிகமாக தண்ணி சேர்த்துக்காதீங்க, கொஞ்சமாக கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க.
நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு.
நானே டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். உள்ள வை. ஓகே, நல்லா இருக்கான்.
இப்போ ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் மூடி வச்சிடணும். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
என்னது
இப்போ பாப்பா டேஸ்ட் பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்ல போகிறோம். வெந்திருக்காமா?
நல்லா இருக்கு, நல்லா வந்துருக்கு.
ம் ம்
ஓகே, எடுக்கலாமா? பாருங்க,
வாவ். ம் பாப்பாவோட நூடுல்ஸ் ஆல்மோஸ்ட் ரெடி. ஒரு 2 மினிட்ஸ் மட்டும் மூடி வச்சிருந்துட்டு அதுக்கப்புறம் எடுக்கலாம். பாருங்க, இரு வரேன்.
எனக்கு வந்து நல்லா சூப்பியா, எனக்கு கொஞ்சம் சூப்பியா
ரெண்டு பேருக்குமே வந்து நூடுல்ஸ் ரெடி ஆயிடுச்சு. அவங்களுக்கு குட்டிமாவுக்கு கொஞ்சம் சூப்பியாக வந்திருக்கு, தம்புடுக்கு ஹாக்கா நூடுல்ஸு.
ஆக்கா நூடுல்ஸ்
ரெண்டு பேரும் சாப்பிட போகிறாங்க. குட்டிமா உன்னோட தான் ரொம்ப சூடாக இருக்குது. பிடிச்சிருக்கா? காரம் இதெல்லாம் கரெக்டாக இருக்கா குட்டிமாவுக்கும்?
நல்லா இருக்கு. நான் ஒரு பேக்கெட் ஃபுல்லாக பிரிச்சு கொட்டிட்டேன்.
சரி, சாப்பிடுங்க. காய் தனியாக சாப்பிடவே மாட்டாங்க, இப்படி நூடுல்ஸில் போட்டு கொடுத்தா தான் சாப்பிடுவாங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து லன்ச் என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. சாதம் ஒயிட் ரைஸ்க்கு ரெடி ஆகிட்டு இருக்கு. அப்புறம் முட்டை கிரேவி பண்ணுறதுக்கு நான் வந்து இங்கே பாருங்க, 3 முட்டை, அப்புறமேட்டு 3 உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கேன்.
உருளைக்கிழங்கு போட்டு குழம்பு பண்ண போகிறோம்.
குழம்பு ஓகேவா? முட்டை குழம்பு. அப்புறமேட்டு இது வந்து வெண்டைக்காய் பொரியல். அதுக்காக ஒரு தக்காளி, 2 வெங்காயம், கொஞ்சோண்டு வெண்டைக்காய் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் நடுவில் டீ வேணும்னு கேட்டதுனால அம்மா டீ போட்டுட்ருக்காங்க.
இப்போ சமையல் செய்யலாமா? வெண்டைக்காய் பொரியலுக்கு வெண்டைக்காய் கட் பண்ணியாச்சு.
இப்போ வெண்டைக்காய் தாளிச்சு விட்டுலாமா? செய்யலாமாம்மா?
என்ன பொரியல் பண்ணலாம்.
வெண்டைக்காய் பொரியல் பண்ணலாமா? பாருங்க, இப்போ டீ குடிச்சிட்டு வந்தாச்சு. ஓ, பக்கத்தில் வேலை நடக்குது, வீட்டு வேலை நடக்குது, பயங்கர சவுண்டாக இருக்குது. பாருங்க, வெங்காயம் போட்டாச்சு. தம்பு போட்டு கிண்டிக்கிட்டு இருக்கான். வெண்டைக்காய் பாப்பாவுக்கு கிறிஸ்பியாக இருந்தால் தான் பிடிக்கும். அதனால பொறுமையாக வச்சு தான் நாங்கள் செய்கிறோம். நூறில் வச்சு அப்படியே பொறுமையாக வதக்கணும்னா சூப்பராக கிறிஸ்பியாக வந்துடும். பக்கத்தில் வேலை நடக்குது, அதான் ஒரே சவுண்டாக இருக்குது. அப்படியே பொறுமையாக வதக்குறியா தம்புடு? அம்மா போய் முட்டை குழம்புக்கெல்லாம் ரெடி பண்ணுறேன். ஓகே, ஒரு 5 மினிட்ஸ். தம்புடு வதக்குனதுல வழவழப்பு அந்த கொஞ்சம் ஓரளவு போயிடுச்சு. இப்போ தயிர் சேர்த்துக்கலாம். நல்லா மொறு மொறுன்னு வரும்.
பாருங்க,
கொஞ்சமாக தயிர் சேர்த்துக்கலாம்.
இந்த அளவுக்கு தயிர் இருந்தா மட்டும் போதும். உங்களுக்கு வேண்டிய அளவுக்கு கூட போட்டுக்கலாம்.
ஒரு ஸ்பூன் போட்டோம்னா போதும். ஒரு கிண்டி கிண்டி கொடுத்தா அதுக்கப்புறம் நீ இது பண்ணு.
நல்லா கிறிஸ்பியா இருக்கும். கிறிஸ்பியாவும் அப்புறமா நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும்.
டேஸ்டாகவும் இருக்கும். உனக்கும் வெண்டைக்காய் பிடிக்கும்ல? சரிலாமா?
வெயிட் பண்ணு, இது மட்டும்.
முட்டை குழம்புக்கு நான் வெங்காயம் தக்காளிலாம் கட் பண்ணி வச்சுட்டேன். அதே மாதிரி பாருங்க, உருளைக்கிழங்கும் வந்து தோல் உரிக்காமல் அப்படியே இது பண்ணி வச்சிருக்கேன். இப்படி போட்டு செஞ்சு பாருங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. இப்போ வந்து முட்டை குழம்புக்கு நம்ம தாளிச்சு விட்டுறலாம். பாருங்க, தாளிக்கிற பொருள் எல்லாமே போட்டேன். எண்ணெய் ஊற்றி காஞ்சதுக்கப்புறம் பட்டை, பூ, கிராம்பு, சோம்பு, ஜீரகம் எல்லாம் போட்டாச்சு. கொஞ்சம் கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். பொடிசாக கட் பண்ணி வச்ச வெங்காயம். சோறு வெந்துருச்சு, சோறு வடிச்சாச்சு. வெங்காயமும் ஓரளவு வதங்கிடுச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். வீட்டில் செஞ்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தான். ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இங்கே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வாசனமும் போயிடுச்சு. இப்போ தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்ச நேரம் இது நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ளார நம்ம வந்து தேங்காய் எண்ணெய் உடைக்கல, தேங்காய் உடச்சி எடுத்துகிட்டு வரலாம். பார்த்து சுட்டுக்காமல் வதக்கு. தம்படுக்கு சமைக்கணும்னு ஆசை, ஆனால் சுட்டுடுமோன்னு ஒரு பயமும் இருக்குது. நான் போய் தேங்காய் உடச்சிட்டு வந்துடுறேன், நீ வதக்கிட்டு.
ஆ.
இப்போ மசாலாலாம் அந்த பாருங்கள், வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. மசாலா ஆட் பண்ணிக்கலாம். 1 ஸ்பூன் மிளகாத்தூள், 2 ஸ்பூன் மல்லித்தூள். வீட்டிலே செஞ்ச மல்லித்தூள் மிளகாத்தூள் தான். மல்லித்தூளில் நான் வந்து எல்லாமே போட்டு அரைச்சிருப்பேன். சோம்பு, ஜீரகம், மிளகு எல்லாமே போட்டு அரைச்சிருப்பேன். இது கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கட்டும். அப்போ தான் நல்லா கறி குழம்பு டேஸ்ட்டில் வரும். முட்டை குழம்பு கறி குழம்பு மாதிரியே வரும். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கினதுக்கு அப்புறமா தண்ணி ஊற்றிக்கலாம். அப்போ தான் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இந்த குழம்பு கொஞ்சம் தண்ணியாக தான் வைக்கணும். ஏன்னா நம்ம முட்டை போடும்போது முட்டையும் தண்ணியை உறிஞ்சும். உருளைக்கிழங்கு போட்டு வச்சோம்னா செம்மையாக இருக்கும் இந்த முட்டை குழம்பு. பாருங்க, கட் பண்ணி வச்சுருக்கேன். நான் உருளைக்கிழங்கையும் சேர்த்துக்கிறேன். அப்படியே கொஞ்சம் நேரம் வேகட்டும், மூடி வச்சிடலாம். வெண்டைக்காய் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? பாருங்க, வளவளப்பெல்லாம் போயிடுச்சு, முருகலாகிக்கிட்டே வருது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் சூப்பராக நல்லா முருகலாக வந்துடும்.
தண்ணி
நல்லா இல்லை மாதிரி பாருங்க, குழம்பு ஓரளவுக்கு இதுவாக இருக்குது. கொஞ்சம் நம்ம வந்து ஆம்லேட் மாதிரி போட்டு தான் பண்ண போகிறோம். இது தஞ்சாவூர் ஸ்டைலில் அப்படி தான் பண்ணுவாங்க. நம்ம ஆம்லேட் போட்டு அதில் போடும்போது இன்னும் கொஞ்சம் தண்ணி உரியும். அதனால நம்ம வந்து குழம்பு கொஞ்சம் தண்ணியாக வச்சுக்கலாம்.
எம்மு அப்புறம் கல்லே தெரியாது.
மூடி வச்சிடலாம். இப்போ ஆம்லேட் போடலாமா? பக்கத்துலேயே ஆம்லேட் போட்டுடலாம். முட்டையில் வெங்காயம் வேணாலும் போட்டுக்கலாம், இல்லை தேவையில்லைனா வேண்டியதில்லை. நான் கொஞ்சம் மஞ்சத்தூள் உப்பும் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா பீட் பண்ணும். அப்போ தான் வந்து ஆம்லேட் நல்லா ப்ளஃபியாக வரும். அதில் போட்டு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம வந்து பீஸ் போட்டுக்கலாமா? கண்டிப்பாக குட்டி குட்டியாக போடலாமா, பெருசாக போடலாமா?
பெருசாவே போடு.
குழம்பு பாருங்க, நல்லா கொதிச்சிருச்சு குழம்பு. உருளைக்கிழங்கும் நல்லா வெந்துடுச்சு. இப்போ இந்த பாருங்க, ஆம்லேட்டும் இதில் ரெடி ஆயிடுச்சு. ஒன்று ஒன்றா போட்டுடலாமா? அடுப்பை சிம்மில் வச்சுட்டு அப்படியே ஒவ்வொரு ஆம்லேட்டாக அதில் போட்டுற வேண்டியதுதான்.
இந்த மாதிரி சாப்பிடும்போது இது அப்படியே குழம்புல ஊறி ஒரு 1/2 அன் ஹவர் கழித்து நம்ம சாப்பிட்டோம்னா செமையாக டேஸ்ட்டாக இருக்கும். இந்த குழம்பு வச்ச உடனே சாப்பிடக்கூடாது. இந்த ஆம்லேட் வந்து நல்லா அந்த குழம்புல ஊறணும். ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் வச்சுட்டு ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா போதும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதே லைட்டாக அமுக்கி விட்டுறலாம். சிம்மில் வச்சு ஒரு 2 நிமிஷம் கொதிச்சிச்சின்னா போதும். அப்படியே மூடி வச்சிட்டோம்னா சூப்பராக இருக்கும். சாப்பிடும்போது சாதத்தில் ஊற்றி சூடாக சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கொத்தமல்லி தூவி இல்லாமல் மூடி வச்சிடலாம். அவ்வளோ, சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிட்டான் பாருங்கள். எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. இப்போ தம்புடுக்கு சாப்பாடு போடலாமா? சாதம், முட்டை குழம்பு இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? பாருங்க. வா, எப்படி இருக்கு பாரு தம்புடு, சூப்பராக பாருங்க. எவ்வளோ குழம்பு வச்சுருந்தோம், எல்லாமே நல்லா ஊறி போய் பாருங்க. முட்டையோட சூப்பராக ஊறி போய் சூப்பராக இருக்கு பாருங்க. தனியாக வச்சிருந்தோம்ல பாருங்க, முட்டை எப்படி ஊறி போய் எவ்வளோ சூப்பராக இருக்கும் பாருங்க. குழம்பும் நல்லா திக்காயிடுச்சு. இங்கே காணும். அடுத்து வெண்டைக்காய் பொரியல், தம்புடுக்கு பிடிச்ச வத்தல், அப்புறம் அப்பளம். எப்படி இருக்கு தம்புடு நம்ம குழம்பு? பிடிச்சிருக்கா? சரி சாப்பிடலாம்.
வாய் திறந்து சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஓகேவா? ஓகே, சரி சாப்பிடலாமா? ம், ஓகே.
பாருங்கள், ஈவினிங் ஒரு 7, 7:30 இருக்கும். ரெண்டு பேரும் டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்க. பாப்பாவுக்கும் தம்புடுக்கும் ஆனுவல் டேயில் டான்ஸில் தான் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. பாப்பாவோட டான்ஸ் இது வந்து அவள் வந்து சும்மா டான்ஸ் ஆடி ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருந்தா. உடனே தம்புடும் நானும் அதே பண்ணுறேன்னு சொல்லிட்டு பண்ண ஆரம்பிச்சிட்டான். பாருங்கள், செமையாக ரெண்டு பேரும் ஃபன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. டிவியும் அது பாட்டுக்கு ஓடிட்டு இருந்தது. இவங்க பாட்டுக்கு டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தாங்க. ரெண்டு பேருக்கும் இடையில இடையில பயங்கர சண்டையும் வந்துடுச்சு. தம்புடும் அக்கா என்ன ஸ்டெப்ஸ் போகிறாளோ அப்படியே போட ஆரம்பிச்சிட்டான். பாருங்கள், சூப்பராக ஃபன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என் குழந்தைங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள். என் குழந்தைங்க ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணுவாங்க சார். நான் எனக்கு சாட்டர்டே சண்டேஸ்லாம் சமையலுக்கும் சரி, வீக் டேஸில் லன்ச் ப்ரிப்பேர் பண்ணும்போதும் அவங்களுக்கு லன்ச் பாக்ஸ் ப்ரிப்பேர் பண்ணும்போதும் எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. அவங்களுக்கு ஹோம்ஒர்க்லாம் முடிச்சிட்டாங்கன்னா கண்டிப்பாக வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க.
சாட்டர்டே ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்களே காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் ரெடி பண்ணிக்கிட்டாங்க. நான் சும்மா ஹெல்ப் பண்ணேன். அவங்களே வந்து நூடுல்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும், நாங்களே பண்ணுறோன்னு பண்ணாங்க ரெண்டு பேரும். மதியத்துக்கும் எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க.